விஷால் சார் எப்போ கல்யாணம் பண்றாரோ, அவர் எப்போ தாலி கட்டுறாரோ, அதுக்கப்புறம் தான் சார் நான் கட்டுவேன். விஷால் சார் எப்போ கல்யாணம் பண்றாரோ, அவர் எப்போ தாலி கட்டுறாரோ, அதுக்கப்புறம் தான் சார் நான் கட்டுவேன்.
ஸோ அது அந்த பிரேக்கிங் பாயிண்ட் தான். It's not like எல்லா ஃபார்மர்ஸ் அப்படி இருக்காங்கன்னு நான் எதுவும் சொல்லலை. And moreover he is fighting for his own house and family இல்லையா? ஸோ நான் அப்படி ஃபார்மர்ஸை மீன் பண்ணல. அப்படி உங்களுக்கு தெரிஞ்சிருந்ததுன்னா I'm sorry.
ஏன்னா இதே முருகதாஸ் சார் ஒரு படம் எடுத்திருப்பாரு, இதே சேம் இதே பேட்டர்ன்லயே இருக்கும் கத்தி. அதுலயும் அதே தான் பழி வாங்குற மாதிரி தான் போகும். பட் ஆனா ஒரு இடத்துல மெசேஜ் மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஆனா நீங்க ஒட்டுமொத்தமா ஒரு இடத்துல போய் போட்டுடுறீங்க. ஏன்னா நம்ம எல்லாருமே அங்கதான் வந்து சேவிங் பண்றோம், எல்லாருமே அங்கதான் சேவிங் பண்றாங்க. அதை எடுத்து குப்பையில போட்டு திருப்பி இது பண்ற மாதிரி காமிக்கிறது இல்ல. ஏன்னா இவங்களும் கஷ்டப்படுறாங்க, கஷ்டப்படுறதுக்கு சப்போர்ட் பண்ணுதான் ஒரு லாஸ்ட்ல சொல்றாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு மெசேஜ் கரெக்டா கன்வே பண்ணிருக்கணும்ல லாஸ்ட் டைம்.
இல்லை, எனக்கு தெரிஞ்சு இந்த கொஸ்டின் உங்களுக்கு வர்றதுக்கு ரீசனே வில்லன் நீங்க ஹீரோவை பார்த்ததுனால. அவன் அந்த ஒரு ஆக்ஷன் எடுக்கிறான், அது தப்புன்னு சொல்றதுக்கு தான் ஹீரோ இருக்காங்க. இப்ப ஹீரோவே அந்த ஆக்ஷன் எடுக்கிறாரு, நான் அதை சப்போர்ட் பண்றேன்னு வச்சுக்கோங்க. அப்ப ஹீரோவை நான் அந்த இடத்துல வச்சிருப்பேன். அவர் பண்ற தப்புன்றதுனால தான் அவரை வில்லனா வச்சிருக்கோம். ஸோ
இந்த படத்துல யார் ஹீரோனே எனக்கே புரியல. அவர் ஒரு பக்கம் Atharvaa ஆக்ஷன்ல பின்றாரு, இவர் ஒரு பக்கம் கதையில பின்றாரு.
இல்லை சார், அதாவது ஒரு படத்துக்கு வரும்போது வந்துட்டு ஃபர்ஸ்ட் வந்துட்டு இப்போ இருக்கிற ட்ரெண்ட் படி அந்த கதையா வந்து ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு பிடிக்கணும். அதுல இருக்கிற எந்த கேரக்டர் நம்மள இன்ஸ்பயர் பண்ணுவாரோ இல்ல நம்ம அதை ரசிப்போன்றது தெரியாது. படமா அது நல்லா இருக்கும்ன்றது தான் ஃபர்ஸ்ட் இன்டென்ஷன். இன்னொன்னு, இவர் பண்ற எல்லா படங்களும் பாத்தீங்கன்னா படத்துல அவர் ஹீரோவா மாறுற படம் தான் பண்றாரு தவிர ஹீரோவா அவர் வந்து படம் பண்ணல. இனி ஃபிலிம் பாத்தீங்கன்னா டிஎன்ஏ பாருங்க, ரீசெண்டா அவர் பண்ண எல்லா படத்துலயுமே அவர் அந்த கேரக்டர்ல இருந்து மெதுவா ஹீரோவா மாறுற படம் தான் பண்றாரு. ஸோ அதனால தான் அவருக்கு அந்த கதை சொன்னதும் வந்துட்டு அவரு பிடிச்சிருந்தது. ஸோ
அதெல்லாம் எமோஷன்ஸ் ரொம்ப சட்டிலா காமிச்சிருக்கீங்க. அது வந்து பிளான் பண்ண
சார்
சட்டிலா எமோஷன்ஸ் ஸ்டைல்ல
இல்லை சார், அது ஆக்சுவலா என்னன்னா இப்போ அவங்க ஃபேமிலியில கிரியேட் ஆகிற எல்லா பெயினுக்குமே அவர் தான் காரணம் அப்படின்னும் போது அந்த கில்ட் தான் நமக்குள்ள இருக்கும். ஓகேங்களா? நம்மளால ஒரு தப்பு நடந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்பதான் வந்து நம்ம ஓவரா ரியாக்ட் பண்ணுவோம் தவிர நம்ம வந்துட்டு அந்த ஒட்டுமொத்த பெயினுக்கும் நம்ம தான் காரணமா இருக்கும்போது வந்துட்டு அந்த கில்ட்ல அவங்க சட்டில் ஆயிடுவாங்க.
உள்ள வாங்கி சட்டில்.
ஆமா, சட்டிலா தான் வந்துட்டு அது வெளியே வரும். ஏன்னா அந்த மூமெண்ட்டை திரும்ப திரும்ப ரீலீவ் பண்ண மாட்டாங்க, அந்த பெயின்ல இருந்துட்டு இருப்பாங்க. ஸோ நீங்க ரெண்டு கேரக்டர்ஸுமே பெயின்ல இருக்கிற கேரக்டர்ஸ் தான்.
சார் டைரக்டர் சார், நியாயப்படி இவருல சார் ஜெயிச்சிருக்கணும். நியாயப்படி நம்ம அஸ்வின் தானே ஜெயிச்சிருக்கணும். ஏன்னா அவர் வந்து அவங்க ஊரை அழிச்சதுனாலதான் அவர் இப்படி ஒரு ரிவெஞ்ச் எடுக்கிறாரு. அப்ப நியாயமான ரிவெஞ்ச் தானே. ஹீரோவும் அதுக்கு சப்போர்ட் பண்ணிருக்கணுமே.
சார் அது ஆக்சுவலா நீங்க நல்லா சொன்னீங்க. முன்னாடி அவர் முன்னாடி இருக்கிறவரு அது தப்புன்னு சொல்றாரு. அதுதான் சார் இப்போ டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியன். ஃப்ரண்ட் பேக்ல உட்காந்துருக்கீங்க, ஒரு சீட்டு டிஃபரன்ஸ்ல உட்காந்துருக்கீங்க, நீங்களே வந்து அதை கரெக்ட்னு ஃபீல் பண்றீங்க, அவர் அதை தப்புன்னு ஃபீல் பண்றாரு.
Atharvaa sir, Atharvaa sir, இங்க இங்க Atharvaa sir,
No no sir, no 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 sir, தீவிரவாத காட்டணுன்றது
லாஸ்ட் சீன்ல அம்பேத்கர் காட்டுறீங்க. சோ நீங்க லா படி நடந்துக்கணும்னு செகண்ட் பார்ட்டுக்கு தான் காமிக்கிறீங்க. ரெண்டு பேருக்கு எடுத்துக்கும் அதே தான். நம்ம விவசாயிகளை வந்து தூக்கி தான் காட்டுமே தவிர நம்ம அவங்க வந்து ரிவேஞ்சுக்காக இந்த மாதிரி ஒரு ஸ்லம் ஃபுல்லா இது பண்ணி அவங்க வந்து ரிவேஞ்ச் எடுக்கிறாங்க, அவங்க அந்த மாதிரி காட்டுங்க.
இல்ல இல்ல சார், அதான் இப்போ அந்த விவசாயிங்க வந்து ரிவெஞ்ச் எடுக்கிறாங்கன்ற மாதிரி காட்டல.
அதை தான் நாங்க கேட்க வரோம்.
அதனாலதான் நான் அவங்க எல்லாரையும் வந்துட்டு அந்த அந்த மைண்ட்ஸ்ல ஒர்க் பண்ற காஸ்டியூம்லயே வந்துட்டு வச்சிருப்பேன். ஓகே, ஒரு ரக்கடான லைஃப் வாழ்ந்துட்டு இருக்க ஒரு கேரக்டர் அவங்க வச்சிருப்பேன் தவிர அவங்க வேட்டி கட்டிட்டு வந்துட்டு விவசாயிங்களை வந்து நான் எங்கேயுமே போர்ட்ரே பண்ணல.
Atharvaa sir, நீங்க மைக் மைக் சார், இந்த ஸ்டோரி டேரக்டர் உங்ககிட்ட சொல்லும் போது உங்களுக்கு என்ன தோணுச்சு?
back to சொல்றீங்க.
இப்ப இருக்க கரண்ட்ல வந்து எல்லாமே நடந்து இருக்கு. மக்களை வந்து அடிக்கிறதெல்லாம் போலீஸ் தான், பின்னாடி இருக்கிறதெல்லாம் ஆட்சியாளர்கள் தான். ஸோ இந்த ஸ்டோரி பண்ணும்போது நீங்க ஏதாவது டேரக்டர் ஏதாவது சொன்னீங்களா, இல்ல ஏதாவது ஸ்கிரிப்ட்ல ஏதாவது மாத்துனீங்களா?
இல்லை சார், செகண்ட் ஹாஃப்ல ஆக்ஷன் பிளாக்ஸ் அதெல்லாம் ஒர்க் பண்ணோம். பட் இந்த ஸ்டோரி வந்து நான் கேட்கும்போது எனக்கு ஒரு விஷயம் பட்டு சார், இப்போ நீங்க கேட்ட கேள்விக்கும் ஒரு பதிலா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த உலகம் வந்துட்டு ஒரு உலகம் தான் சார் நம்ம எல்லாருமே வாழ்றது. பட் பெர்ஸ்பெக்டிவா பாத்தீங்கன்னா மூணு உலகத்துல இருக்கிற மாதிரி இருக்கும். ஒண்ணு நான் பாக்குற உலகம், என் பெர்ஸ்பெக்டிவ்ல எனக்கு தெரியுற உலகம். ஒண்ணு உங்க பெர்ஸ்பெக்டிவ்ல இருந்து தெரியுற உலகம். பட் ரியாலிட்டி என்னன்னா ரெண்டு பேரோட ஒரு காமன் பாயிண்ட் ஒன்று மீட் பண்றோம் சார், அதுதான் ரியாலிட்டி, அதுதான் நிஜம் உலகம். ஸோ வந்துட்டு இங்க யார் சார் தப்பு, யார் கரெக்ட்? ஸோ யூனிஃபார்ம் போட்டவங்க எல்லாமே கரெக்ட் அப்படின்னு கிடையாது. யூனிஃபார்ம் இல்லாம ஃபார் எக்ஸாம்பிள் அஸ்வினோட கேரக்டர் ஆகட்டும், அவர் ஒரு பேக் ஸ்டோரி வச்சு போராடுறாரு. ஸோ அவர் பெர்ஸ்பெக்டிவ்ல பார்க்கும்போது அவர் கரெக்டா இருக்காரு, என் பெர்ஸ்பெக்டிவ்ல பார்க்கும்போது எனக்கு கரெக்டா படுது. ஸோ நீங்க ஓவராலா பாத்தீங்கன்னா யாருமே இங்க சரி யாருமே தப்பு கிடையாது சார். சூழ்நிலை, அந்த சூழ்நிலைக்கு நாங்க எடுக்கிற முடிவு இல்ல அந்த சூழ்நிலைக்கு கொடுக்குற ரியாக்ஷன்ஸ் தான். அந்த விதத்துல பார்த்தா I think it is an overall entertaining ஃபிலிமா பண்ணுங்கிறது தான் நோக்கம். அதை பண்ணியிருக்கோம் நம்புறேன் சார்.
ஏற்கனவே ஒரு 100 படம் பண்ணீங்க நீங்க, அதுவும் சூப்பர் போய் நல்லா படம் போச்சு. இப்போ இந்த படமும் நல்லா இருக்கு. ஆனா சில சில எங்களுக்கு வந்து மாற்று கருத்துக்கள் என்னன்னா, அந்த கேரக்டர் நீங்க பண்ணி நீங்க மாத்திருக்கலாமோன்னு சொல்லிட்டு எங்க ஒரு விஷயம் நாங்க பாக்குறோம், எங்க விஷயம் நாங்க பாக்குறோம் சார், நான் பாக்குறேன், ஓகேங்களா? அதை மாத்துறது எதாவது இருக்குமா?
எப்படி சொல்றீங்க சார்? புரியல.
என்னன்னா இப்ப நீங்க ரெண்டு ஹீரோல யாராவது ஒரு ஹீரோ தான் வந்து ஜெயிப்பாங்க. ஆனா வந்து ஒரு விவசாயிக்காக சப்போர்ட் பண்றவங்க ஜெயிச்சா நல்லா இருக்கும்னு நாங்க நினைக்கிறோம்.
நீங்களும் அவரை சப்போர்ட் பண்ணிருக்கலாம்னு நினைக்கிறோம், வேற ஒன்றும் இல்லை. அவரை பிடிச்சி காலைல கடைசியில காலி பண்றீங்களா? அப்படி இல்லாம.
இல்ல மனசளவுல சப்போர்ட் பண்றதா சார், படத்துல வந்து பண்ண முடியல.
அதுதான் சார், இந்த படத்துக்கு ஹீரோயினே தேவையில்லை, ஒரே ஜானர்ல போயிருக்கலாம்.
சொல்லுங்க சார்.
அந்த ஹீரோயின் கேரக்டர்னால என்ன பிளஸ், ஒரு டூயட் இல்ல, ஒரு இது இல்ல, ரொம்ப இது இல்ல, அந்த மாதிரி தைரியமா படம் எடுக்கலாமா சார்? ஒரு ஜானருங்கும் போது ஃபாரின் படங்கள்லாம் நிறைய வரும், உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். அப்படி அந்த மாதிரி நீங்க வந்து தைரியமா எடுப்பீங்களா?
இல்ல சார், கண்டிப்பா எடுக்கலாம் சார். ஏன்னா இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல I think every year வந்து சினிமா மாறிக்கிட்டே இருக்கு சார். போன வருஷம் நம்ம பார்த்த சினிமா இன்னைக்கு கிடையாது, இன்னைக்கு வந்து திருப்பி மாறிடுச்சு. அண்ட் நம்ம எக்ஸ்போஜரே பார்த்துக்கோங்க. ஏன்னா நெட்ஃபிளிக்ஸ்ல வந்து நிறைய கண்டென்ட் எக்ஸ்போஸ் ஆகிறோம், இல்ல ஓடிடி பிளாட்ஃபார்ம்ஸ் நிறைய பிளாட்ஃபார்ம்ஸ்ல எக்கச்சக்க கண்டென்ட் வருது. பட் தியேட்டருக்கல்ல போகும்போது மியூசிக் அதெல்லாம் தேவைப்படுது சார். ஸோ நம்ம 2.5 ஹவர்ஸ் நம்ம ஒரு படம் பண்றோம்னா இதுதான் நம்மளோட ரூட்ஸ் இல்லை சார். அஃப்கோர்ஸ் நாங்க வந்துட்டு ஹாலிவுட் படத்தை பார்த்து ஆஹா ஓஹோ அப்படின்னு சொல்லலாமே தவிர அதே மாதிரி இங்க படம் எடுக்கிறதுக்கு அவங்க இருக்காங்களே சார். இங்க வந்துட்டு நம்ம ரூட்ஸ்க்கு தகுந்தாப்புல ஒரு படம் எடுக்கலாமே அப்படின்னா, அண்ட் நம்மளோட ரூட்ஸ் என்ன சார்? மியூசிக் நமக்கு தேவை. அண்ட் மியூசிக் இல்லாம ஒண்ணுமே கிடையாது இல்லை சார். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இல்ல இந்தியன் சினிமாவை பொறுத்த வரைக்கும் music is a must. So அதுதானே.
Ashwin sir, Ashwin
ஒன்று கம்பேர்ட் டு Atharvaa உங்களுக்கு அக்ரஷன் நிறைய ஸ்கோப் கிடைச்சு.
அந்த
Really enjoy that character.
Yes sir, எனக்கு இந்த கேரக்டர் ரொம்ப, டைரக்டர் சார் வந்து ஃபர்ஸ்ட் கதை சொல்லும்போது அந்த அக்ரேஷனை விட அவருக்குள்ளார இருக்கிற ஒரு ட்ராமா, அந்த அக்ரேஷனோட காசே வந்து அந்த ரூட் காசே அந்த ட்ராமானால நிறைய விஷயங்கள் ப்ளே பண்ற ஸ்கோப் இருந்தது. பாடி லாங்குவேஜ்ல வந்து ஏன்னா எக்ஸ் மிலிட்டரி எக்ஸ் சோல்ஜர்னு வரும்போது கொஞ்சம் ஸ்டிஃபா ஸ்டில்லா அது உள்ளுக்குள்ள ஒரு விஷயம் வந்து பாயில் ஆகுறது. பட் ஹீஸ் not ஒரு ஃபிளாம்பாயண்டான ஒரு கேரக்டரோ ரொம்ப ஒரு ஆமா அந்த கண் பார்வையும் வந்து ரொம்ப யூஸ்வலா ஆக்டர்ஸ் வந்து கொஞ்சம் எக்ஸ்பிரசிவா இருக்கணும்னு சொல்லி நம்ம ஃபேஸ் ஐஸை வந்து எக்ஸ்பிரசிவா நம்ம ட்ரை பண்ணுவோம். பட் இந்த படம் பொறுத்த வரைக்கும் இந்த மோர் ஐஸ் வந்து கொஞ்சம் கண்ணு வந்து கொஞ்சம் டெட்டா அது வந்து சிங்கிள் மைண்ட் ஃபோக்கஸோட இருந்தா அது பெட்டரா இருக்கும் அந்த character. Okay okay, thank you sir.
Ashwin sir, நாக்குல ஃப்ராக்சர்னு பார்த்தோம், அப்புறம் பொன்னியின் செல்வன் நல்ல ஒரு ஸ்டோரிஸ்லாம் பண்ணி திடீர்னு ஒரு பெரிய ஒரு லீடர் கெட்டப்ல வந்திருக்கீங்களே, சொன்னாரா உங்களுக்கு இந்த மாதிரி நீங்க லுக்ல வரணும் அப்படின்னுட்டு?
இல்ல, அப்படி டைமிங் அப்படி அமைஞ்சது சார். லுக்கா பாத்தீங்கன்னா டைமிங் அப்படி அமைஞ்சது அந்த டைம்ல. எனக்கு என்னன்னா ஒரு வருத்தம்னா, ஒரு ஆக்டரா வந்து எனக்கு நிறைய கேரக்டர் பண்ணணும்னு ஆசை, நெகட்டிவ் ரோல் பண்ணணும்னு ஆசை. ஆனா மேபி அந்த சாக்லேட் பாயோ அந்த ஒரு ஜோன்ல பார்க்கும்போது அந்த இந்த லுக்ல மேபி பார்க்கும்போது யாருமே அந்த விஷுவல் அது அமையல அப்படி. ஸோ ரவி சார் வந்து அப்போ கேட்கும்போது ஆக்சுவலா ரவி சார் வந்து ஃபர்ஸ்ட் போன்ல பேசும்போது வாய்ஸை பேஸ் பண்ணி தான் பேசலாம், நீங்க ஆஃபீஸ்க்கு வாங்கன்னு அப்படி சொன்னாரு. அண்ட் அவர் கதை சொல்லும் போதே தெரிஞ்சிச்சு இவ்வளவு ஸ்கோப் இருக்கு. ஏன்னா சம்டைம்ஸ் வந்து நம்ம ஃபீல் பண்ணுவோம் அது வந்து வெறும் ஒரு வில்லன் இருக்கா, அது வந்து அதுக்கு ஒரு உருவம் தேவைன்னு மட்டும்தான் கூப்பிடுவாங்க. பட் இதுல ஒரு சோல் இருந்துச்சு அந்த கேரக்டருக்கு. ஸோ அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அண்ட் நீங்க இப்போ நீங்க ஒரு கேக்குறீங்களா ஒரு சில விஷயங்கள், அந்த கதையோட சக்சஸே அங்கதான் நினைக்கிறேன். இதுல யார் ஹீரோ யார் வில்லன்ற ஒரு விஷயம் உங்களுக்கு யோசிக்க வைக்கும் போது மேபி ஒரு சில பேர் வந்து இவர் பக்கம் நியாயம் இருக்கு, ஒரு சில பேர் இவர் பக்கம் நியாயம் இருக்குன்னு அப்படி ஃபீல் பண்ணுவாங்க. அதுதான் அந்த கதையோட வெற்றின்னு நான் நினைச்சுக்கிறேன் சார்.
Correct sir. Captain Prabhakaran அந்த படத்தை தான் ஹெல்மெட்ல அந்த லைட் வச்சு அவ்வளோ பேரை காட்டுவாங்க, காட்டு நானும் பேசிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் இந்த படத்தை தான் அதிகமா நீங்க கொண்டு வந்திருக்கீங்களோ அப்படின்றது நாங்க.
இல்ல, அவர் கேப்டன் பிரபாகரன் விட கவுண்டமணி சார் போட்டதுனால தான் பயங்கர ஃபேமஸ், அது வேற விஷயம். இல்ல சார், அந்த ஐடியா வந்துட்டு கேமராமேன் சார். சின்ஸ் வந்து நாங்க அந்த செட்ல ஷூட் பண்ணிட்டு இருக்கும்போது அந்த லைட்ஸ் வந்து ஒரு சைட்ல இருந்து தான் நம்ம த்ரோ பண்றோம் இல்லைங்களா? ஸோ அது வந்துட்டு அவர் கேமராவும் அவர் தான் சூஸ் பண்ணார், அனமார்பிக் பண்ணணுன்றது. ஸோ அந்த ஸ்ட்ரீக்ஸ் இதெல்லாமே பியூட்டிஃபுல்லா இருக்கும்னு சொல்லிட்டு அந்த ஹெல்மெட் கேமரான்ற ஐடியா அவர் கொடுத்தது.
அஸ்வின் சார், ஒட்டுமொத்த போலீஸையும் காலி பண்ற மாதிரி ஒரு சீன் பண்ணியிருக்காங்க. எல்லாருமே அவ்வளோ ரொம்ப டென்ஷனான இடத்துல வந்து நீங்க வச்சிருக்கீங்க. டேரக்டர் உங்ககிட்ட கதை சொல்லும் போது இந்த விஷயம் இருக்குன்னு சொல்லும் போது உங்களுக்கு என்ன தோணுச்சு? ஏன்னா இப்ப இருக்கிற போலீஸ்லாம் வந்து அவங்க ஏதாவது ஒரு அகேஷன் ஏதாவது பேசினாவே வந்து புள்ள பிடிச்சி போட்டுறாங்க, அடிக்கிறாங்க. உங்களுக்கு என்ன தோணுச்சு?
இல்ல, கடைசியில ஒரு படம் தான். நீங்க கேக்குற கேள்வி, அதாவது நேர்ல வந்து போலீஸா வந்து வண்டியை பிடிச்சி நீங்க என்னங்க இப்படி நடிச்சிருக்கீங்கன்னு அது அப்படிதான் கேக்குறீங்களா? அதுக்கு அதான், அதுக்கு எல்லாமே ஒரு கதாபாத்திரம் தான் சார். அண்ட் கதையா முடியும் போது அதர்வாவோட கேரக்டர் வந்து ஹீரோட கேரக்டர் சொல்றது அதானே, அந்த டைம்ல வந்து காது கொடுக்கறதுக்கு நம்ம இருந்திருக்கணும்னு அப்படி வந்து சொல்றாரு. ஸோ I think அது ஒரு பேலன்ஸ்டா தான் அந்த மெசேஜ் வந்து வருதுன்னு எனக்கு தோணுது.
சார் டைரக்டர் சார், இந்த படம் உண்மையாவே ஒரு டிஃப்ரெண்டா இருக்குது பார்த்த படம். அதான் இவர் வந்து உங்களுக்கு பரணி மேல என்ன கோவம்னு தெரியல. அவரு பிக் பாஸ்ல முதல்ல குடிச்ச மாதிரி இங்கேயும் குதிக்க விட்டுருக்கீங்க. அதே மாதிரி அவர் தலையை ஒரே சிவில பயங்கர இதுவா இருந்தது. நான் வில்லன், அதனாலதான் அவர் எங்களை உட்கார வச்சாரு. ஹீரோன்னு அவரையும் சொல்றோம்னா அது ஒரு காரணம் இந்த படத்துல. வாழ்த்துக்கள். இந்த படம் எந்த அளவுக்கு டிஸ்ட்ரிபியூஷன், யாரு என்ன பெரிய லெவல்ல பண்ணிருக்கீங்க? படம் புதுசா இருக்குது, யார் பண்ற என்ன, அவங்க வந்திருக்காங்களா?
சார் சார் தான் வந்து ரிலீஸ் பண்றாரு, தமிழ்நாட்டு ரிலீஸ் அவர் தான் பண்றாரு. அந்த டிஸ்ட்ரிபியூட்டர் இதெல்லாம் வந்து சார் தான் கேட்கணும் நீங்க.
175 to 200.
So 200 theatres play பண்றாங்க சார். இப்போதைக்கு 200 தியேட்டர்ஸ் லாக் பண்ணியிருக்காங்கன்னு சொல்றாங்க.
டிஓபிக்காவது அது உள்ள நடந்த சீன்ஸ்ல ரூட் தெரிஞ்சுதா?
நாங்க எல்லாருமே வந்து கையில ஒரு மேப்போட தான் சுத்திட்டு இருந்தோம். பெருசா வந்து போட்டோ கார்டு போட்டு
படத்துக்கு டனல்னு டைட்டில் வச்சிருக்கீங்க.
கையில மேப் போட்டு தான் சுத்திட்டு இருந்தோம்.
டனல்னு வச்சா என்ன கொஞ்சம் பொருத்தமா வந்துட்டு இருக்கும்.
ஆமா, தெலுங்குல வந்து டனல் தான்.
ஓகே,
தெலுங்கு வந்து டனல் தான்.
வாழ்த்துக்கள், நல்லா இருக்கு.
நானும் இங்க எல்லார்ட்டையும் சொல்லி பார்ப்பேன், படம் என்ன டைட்டில் என்ன அப்படின்னா டனல் அப்படின்னா டனலான்னு தான் எல்லாரும் கேக்குறாங்க. இங்கேயுமே வந்து நம்ம டனல்னே வச்சிருந்துக்கலாம்னு நினைக்கிறேன். எல்லாம் யாரை கேட்டாலும் கேட்கறது வந்து டனல் அப்படின்னு தான் சொல்றாங்க.
சார், இயக்குனருக்கு ஒரு கேள்வி சார். இங்க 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 சார், ஆக்சுவலாக ஒரு 4, ஒரு 6, 7, ஒரு 10 இயர்ஸ் கிட்ட இருக்கும். முன்னால் வந்து இது ஒரு ரியல் இன்சிடென்ட் நடந்தது. வேளச்சேரியில வந்து ஒரு என்கவுண்டர் இருந்துச்சு. அதை இன்ஸ்பயர் பண்ணி தான் எடுக்கப்பட்டது இல்லையா?
ஆமா சார், ஆமா சார்.
அதுதானா?
அந்த ஐயா ஸ்டார்ட் ஆனதை வந்துட்டு அந்த டைம்ல நாங்கள் திருவண்ணாமலையில இருந்தேன் சார்.
ஆஹா.
ஸோ அந்த டைம் அது நடக்கும்போது வந்துட்டு நான் அங்க போயிருக்கேன். ஐ மீன் அந்த அட்மாஸ்பியர் இதெல்லாம் பார்த்துருக்கேன். அந்த இன்சிடென்ட்ல இருந்தா ஒருவேளை அவங்க சைடு ஒரு நியாயம் இருந்து அந்த சைட்ல இருந்து ஒருத்தன் அந்த அந்த கோவத்தோட வந்தா எப்படி இருக்கும் அப்படின்றதுல இருந்து தான் அந்த கேரக்டர் ஸ்டார்ட் ஆச்சு, வில்லனோட கேரக்டர் ஸ்டார்ட் ஆச்சு. அது முடிக்கும் போது தான் ஒருவேளை அதை ஸ்டாப் பண்ணணுன்ற ஒரு கேரக்டர் கிரியேட் ஆனா அதுக்கப்புறம் தான் அந்த கதை ஃபார்ம் ஆச்சு சார்.
மீதி நீங்க கன்சீவ் பண்ணது தான்.
ஆமா ஆமா சார். எனி இப்போ நீங்க ரோட்ல போறீங்க, ரெண்டு பேர் வந்து சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அப்ப ரெண்டு சைடு வந்துட்டு அவன் நம்புறது வந்து கரெக்ட்ன்றதுனால தான் அந்த ஆர்குமெண்ட்டே போயிட்டு இருக்கும். இல்ல நீ தான் தப்பா வந்த, இல்ல நீ தான் தப்பா வந்தேன்னு சொல்றேன். இல்லப்பா நான் எந்த தப்பு சாரி அப்படின்னு சொல்லணும்னா அது முடிஞ்சிருக்கும். yes
Still it is a question mark தான். ஒன்று அது ஃபேக் என்கவுண்டரா உண்மையான என்கவுண்டரான்றது இனி வரைக்கும் ஒரு கேள்விக்குறி தான் அது.
இல்ல சார், அது நீங்க சொல்றீங்க, நான் சொல்லல.
இல்ல நீங்க சொல்ல, பட் இதுதான் இனி வரைக்கும் நடக்கிறது. ஒரு இதை சென்சார்ல எதுனா உங்களுக்கு எதுனா இருந்துச்சு இஷ்யூ?
மேபி சார் தான். எஸ். இல்ல சார், ஆக்சுவலா வந்துட்டு அவங்க கண்டுபிடிக்கலன்னு நினைக்கிறேன்.
I am sorry,
நீங்க கண்டுபிடிச்சிட்டீங்க. அவங்க வந்து அது கேட்கவே இல்லை.
I am sorry.
இது இந்த டிஓபி அப்புறம் இவர் ஆர்ட் டைரக்ஷன், இந்த ரெண்டுமே இன்னும் ரெண்டு ஹீரோ மாதிரி ஆயிடுச்சு படத்துல. வாழ்த்துக்கள்.
Thank you sir, thank you.
Thank you sir, thank you.
Sir, Atharva sir பேசுறப்போ எங்க எங்க பாஸ்போர்ட் இதுன்னு பார்க்குறோம், அவரு ஆளாளுக்கு ஒரு ஒரு விதமா பார்ப்போம். ஆனா ஹீரோயின் சைட்ல இருந்து பார்த்த மாதிரியே தெரியல. இன்னும் கொஞ்சம் ஹீரோயின் இத்தனை ஹீரோஸ் இருக்காங்க, ஹீரோயினுக்கு இன்னும் கொஞ்சம் வெயிட்.
இல்ல சார், அது என்னோட ஃபிளா தான். அதாவது வந்துட்டு அவங்களுக்கு இன்னும் இம்பார்ட்டன்டான ஒரு ரோல் எழுதியிருக்கணும். இனிஷியலா வந்துட்டு சொல்றதுக்கு நான் அது இனிஷியலா டிராஃப்ட் பண்ணும்போது வந்துட்டு அது ஹீரோயினா நாங்கள் டிராஃப்ட் பண்ணல, அந்த கமிஷனரோட பொண்ணா தான் டிராஃப்ட் பண்ணியிருந்தோம். பட் என்னன்னா சில காரணங்களாலையும் வந்துட்டு அதை மாத்தி அது எழுத வேண்டியதா இருந்துச்சு. Thank you.
Sir, Saravanan sir, sir இங்கே சார், இது வரைக்கும் சினிமாட்டோகிராஃபி இதில் நல்லா இருந்தது.